அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. இன்றைய திருக்குறள் அதிகாரம் 48 வலியறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் 474 தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அமைந்தாங்கு அப்படின்னா பொருந்தியபடி அல்லது அமைந்துள்ளபடி. ஒழுகான் அப்படின்னா நடந்து கொள்ளாதவன். அளவு அப்படின்னா எல்லை அல்லது அளவை. அறியான் அப்படின்னா அறியாதவன். தன்னை அப்படின்னா தன்னை. வியந்தான் அப்படின்னா நன்கு மதித்து கொண்டவன், தன்னை பற்றி பெரிதும் உயர்வாக எண்ணி மகிழ்பவன். விரைந்து அப்படின்னா விரைவில். கெடும் அப்படின்னா அழியும். இதோடைய விளக்கம் பாருங்க. வாய்த்த சூழலை அறிந்து நடக்காமல் தனது வலிமையின் அளவை அறியாமல் ஆர்வப்பட்டவர்கள் விரைவில் அழிந்து விடுவார்கள். மற்றவர்களோடு ஒத்து நடக்காமல் தன் வலிமையின் அளவையும் அறியாமல் தன்னை வியந்து மதித்து கொண்டிருப்பவன் விரைவில் கெடுவான். பிறருடன் மனம் கலங்காது பழகாமல் தன் சொந்த பலத்தையும் அறியாமல் தன்னை பெரிதாக எண்ணியவன் விரைவில் அழிவான். மற்றவர்களை மதிக்காமலும் தன் வலிமையை உணர்ந்து கொள்ளாமலும் தன்னைத்தானே பெரிதாக விளம்பரப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் விரைவில் கெட்டு தொலைவார்கள். அதாவது என்ன சொல்ல வராருன்னா திருவள்ளுவர் பாருங்க, மற்றவங்கள மதிக்கவே மதிக்க மாட்டாங்க. நாம தான் பெரியவங்க, எனக்கு தான் எல்லாமே தெரியும், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டு நடக்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், நீ என்ன நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு நான் நடக்கிற அளவுக்கு நான் உன்னோட கீழே இருக்கேன்னா, நான் உன்னோட எவ்வளோ மேலே இருக்கேன்னு தெரியுமா, உனக்கு என்ன தெரியும், எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு நடக்கிறவங்க விரைவிலே என்ன பண்ணுவாங்க, கெட்டு போயிடுவாங்க. அவங்க வாழ்க்கையை தொலைச்சிடுவாங்க, வாழ்க்கையை அழிச்சிடுவாங்க. அவங்களே அவங்களே என்ன பண்ணிக்குவாங்க, ஏன்னா மற்றவங்க சொல்கிறதும் கேட்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, தன்னுக்கு என்ன எவ்வளோ முடியும் அப்படின்றதையும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்னால் எல்லாமே முடியும், என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு மிகையாக ஆசைப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு பேராசைப்பட்டு என்ன பண்ணுவாங்க, கெட்டுடுவாங்க. அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.